Hi friends, welcome to Janani Radha Bytes. இன்றைக்கி நாம் ஃபார்ம் ஃப்ரெஷ் நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? எனக்கு வந்து இந்த அளவு ஊறுகாய் வந்திருக்கு, ரெண்டு நார்த்தங்காய் வச்சு. நாம் வந்து இந்த நார்த்தங்காவை கட் பண்ணுற விதத்தை முதல்ல பார்க்கலாம். இதை கட் பண்ணுறதுக்கு அருவாமனை இல்லைன்னா கத்தி யூஸ் பண்ணலாம். நான் வந்து அருவாமனை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த நார்த்தங்காவை என்ன பண்ணுவேன்னா, தனித்தனியாக கட் பண்ணி எடுக்காமல் அப்படியே குறுக்கால இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டே வரணும். நம்ம இது கட் பண்ணுறத கீழே ஒரு தட்டு வச்சுக்கணும். ஏன்னா இதுலேருந்து ஜூஸ் வந்து விழும். இதை நம்ம டைரெக்டாக அது ஊறுகாயில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நார்த்தங்காவை ஃபுல்லாகவே எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம். இதுதான் ட்ரெடிஷ்னல் மெத்தடு. சில பேர் வந்து நாலாக கட் பண்ணியும் செய்வாங்க. இப்படி செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், அழகாக சுருள் சுருளாக வரும். அப்படியே எடுக்கிறது தெரியும் நமக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த நார்த்தங்காய் எங்கள் வீட்லேயே காய்ச்சது, அதனால் இந்த கலரில் இருக்குது. நம்ம மார்க்கெட்டில் போகும்போது கொஞ்சம் எல்லோயிஷ் கலர்லேயும் இருக்கும், அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக தான் இருந்தது, கட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருந்தது. இங்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டுன்னு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அதுதான் ஸ்டெப் டூ. இப்போ கட் பண்ணுறதையும் சின்னதாக கட் பண்ணுறதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கணும். அப்படியே இது முழு நீளமாக இருக்கிறத நம்ம நறுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை நறுக்கிட்டு மொத்தமாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு, நான் இப்போ இந்த ரெண்டு நார்த்தங்காவையும் நறுக்கிட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம். தேர்ட் ஸ்டெப்பு, நறுக்கின நார்த்தங்காவை இப்போ பார்க்கலாம் பாருங்கள். நறுக்கும்பொழுது தட்டில் விழுந்த ஜூஸை இந்த நார்த்தங்காவோட சேர்த்துடலாம். இப்போ தேர்ட் ஸ்டெப் என்னென்னா, நம்ம வந்து மஞ்சளும் உப்பும் சேர்க்க போகிறோம். இந்த பச்சை நார்த்தங்காயில் அரை ஸ்பூன் மஞ்சளும் நல்லா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்க்கணும். இந்த கல்லுப்பு எடுத்துட்டா தான் நல்லாயிருக்கும். அந்த கல்லுப்பு கொஞ்சம் ஒரு கால் கப் எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு நைஸாக அப்புறமா இதை சேர்க்கணும். இதை இப்போ நல்லா கலரணும். இதை வந்து அப்படியே ரெண்டு நாளைக்கு ஊற வைக்கணும். நம்ம வந்து டெய்லி ஒரு தடவை அதை திறந்துட்டு ஒரு கலரு கலரிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நார்த்தங்காய் நல்லா ஊறி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இன்னும் சாஃப்டாக ஆயிருக்கு அப்படின்ட்டுன்னு. இப்போ அடுத்த ஸ்டெப் போகலாம், ஃபோர்த்து ஸ்டெப். இப்போ நாம் சேர்க்க வேண்டியது மிளகாத்தூள், வெந்தயத்தூள், பெருங்காயத்தூள். நான் வந்து கார மிளகாப்பொடி தாராளமாக ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டுருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயத்தூளும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும். நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறத இதில் காமிக்கல, அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஒரு ஒரு நாள் இப்படியே ஊறலாம்.
அடுத்ததாக ஃபிஃப்த்து ஸ்டெப்பு, நம்ம வந்து எண்ணெய் வந்து காய்ச்சி கடுகு தாளித்து போடணும். நான் வந்து அரை கப்பு நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். அதை வந்து ஒரு தாளிப்பு கரண்டியில் விட்டு கொஞ்சம் கடுகு தாளித்து, நல்லா ஒரு ஸ்பூன் தாராளமாக கடுகு தாளித்து இதில் சேர்க்கணும். பெருங்காயத்தூளும் இது கூட சேர்த்துடலாம். எண்ணெயிலேயே போட்டு கூட பொரித்து எடுத்து இதில் போடலாம். அவ்வளோதான், நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். இதை ஊறுகாய் ஊற ஊற இன்னும் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து இந்த மிளகாத்தூள் டைரெக்டாக போடுறதுக்கு பதிலாக வறுத்து மிளகா வத்தல், கடுகு இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து கூட போடுவாங்க. வேறு ஒரு ஊறுகாய் செய்யும்போது அந்த ப்ராசஸில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நார்த்தங்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நல்லா டைஜஷனை கொடுக்கும். வயிறு சம்மந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த நார்த்தங்காய் கொஞ்சோண்டு சேர்த்துண்டானா அது நல்ல ஒரு நமக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கும். நான் வந்து உப்பு காரம்லாம் அளவாக தான் சேர்த்துருக்கேன். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் எல்லாத்துக்குமே ரொம்ப குட் காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதம், உப்புமா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆத்தென்டிக் ரெசிபீஸ்க்கு எங்களோட சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.